Hello friends, welcome to newstamilonline. அமெரிக்காவோட அரசியல் வரலாறு பல்வேறு துப்பாக்கி தாக்குதல்களால நடுங்க நடுங்க வச்சிருக்கு. ஒவ்வொரு தாக்குதலும் தனித்துவமான பின்னணியோடையும் அமெரிக்க அதிபர்களோட வாழ்க்கையையும் அரசியலையும் ஆழமா குலுக்கிய சம்பவங்களா இருக்கு. சிலர் இதுல உயிரிழக்கவும் செஞ்சிருக்காங்க, சிலர் உயிர் பிழைக்கவும் செஞ்சிருக்காங்க. ஜான் எஃப் கென்னடி தொடங்கி டொனால்ட் ட்ரம்ப் வரைக்கும் ஒவ்வொரு தாக்குதலும் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் பெற்றது மட்டும் இல்லாம உலக அரசியல்ல அச்சத்தை ஏற்படுத்துறதாகவும் இருக்கு. வாங்க இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஜூலை 14ஆம் தேதி அமெரிக்க முன்னாள் அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் மீது பேரணியின் போது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இதன் போது ட்ரம்போட வலது காத உரசியபடி ஒரு தோட்டா பாஞ்சது. அமெரிக்க அரசியல் வரலாற்றுல ஒரு அரசியல்வாதி மீது கொலை முயற்சி தாக்குதல் நடத்தப்படுவது இது முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடி கூட பல அமெரிக்க அதிபர்கள் மேல இது போன்ற தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. அவர்கள சிலர் உயிரிழக்கவும் செஞ்சிருக்காங்க, சிலர் உயிர் பிழைக்கவும் செஞ்சிருக்காங்க. தாக்குதல்கள்ல ஆளான அதிபர்கள் யார் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது ஜான் எஃப் கென்னடி. இந்த ஜான் எஃப் கென்னடி அமெரிக்காவோட 35வது அதிபர். 1963 நவம்பர் 25ஆம் தேதி இவர் சுட்டுக் கொல்லப்பட்டாரு. டல்லாஸ் பயணத்தின் போது திறந்த கார்ல சென்று கொண்டிருக்கும் போது இவர் சுடப்பட்டாரு. கென்னடியோட கொள்கைகளுக்கு கடும் எதிர்ப்பு இருந்ததாக துப்பாக்கி சூடு நடந்தபோது அவரோடு கார்ல இருந்த ரகசிய சேவை ஊழியரான கிளின்ட் ஹில் கூறியிருந்தாரு. ஆனா அதிபரோட உயிருக்கு ஆபத்து இருப்பதா பாதுகாப்பு அமைப்புகளிடம் எந்த தகவலுமே வரவில்லை. கென்னடியோட படுகொலைக்காக லீ ஹார்வி ஓஸ்வால்டு அப்படிங்கிற நபர் கைது செய்யப்பட்டாரு. ஆனா அவரு தன்னை நிரபராதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இந்த லீ ஹார்வி ஓஸ்வால்டு ஒரு முன்னாள் கடற்படை வீரர். இவரு தன்னைத்தானே ஒரு மார்க்சிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டாரு. அவரு 1959 சோவியத் யூனியனுக்கு சென்று 1962 வரைக்கும் அங்கதான் இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இவரு மிஸ்கின்ல ஒரு வானொலி மற்றும் தொலைக்காட்சி தொழிற்சாலையில வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. கென்னடியோட படுகொலை செய்யப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்னாடி இந்த ஹார்வி கியூபா மற்றும் ரஷ்யாவோட தூதரகங்களுக்கு சென்றிருக்கிறத வாரன் விசாரணை கமிஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த Harvey Texas school book depository பில்டிங்ல இருந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதா 1964 செப்டம்பர்ல வெளியிடப்பட்ட வாரன் கமிஷன் அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. 2 நாட்களுக்கு அப்புறமா இந்த ஓஸ்வால்டும் சுட்டு கொல்லப்பட்டாரு. இந்த ஓஸ்வால்டோட கன்னங்கள்ல பாராஃபின் அப்படிங்கிற சோதனை செய்யப்பட்டதுல அவரு துப்பாக்கியால சுடவில்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் இந்த சோதனையோட நம்பகத்தன்மை அப்படிங்கிறது குறித்து நிறைய கேள்விகளும் எழுப்பப்பட்டது. கென்னடியோட கொலை பற்றி இன்னும் கூட சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு தான் இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஆப்ரஹாம் லிங்கன். ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்கால 16வது அதிபராக இருந்தவர். 1865 ஏப்ரல் 15ஆம் தேதி வாஷிங்டன் டிசில உள்ள ஃபோர்டு தியேட்டர்ல அவர் சுட்டுக் கொல்லப்பட்டாரு. ஆப்ரஹாம் லிங்கன் தன்னோட தேர்தல் பரப்புரைகள்ல அடிமை முறைக்கு தன்னோட எதிர்ப்பை வெளிப்படையா தெரியப்படுத்திட்டு இருந்தாரு. தேர்தல்ல வெற்றிக்கு பிறகு லிங்கன் அடிமைத்தனத்தை ஒழித்து விடுவாரோ அப்படின்னு அமெரிக்காவோட தென் மாகாணங்கள்ல பலரும் பயந்துகிட்டு இருந்தாங்க. அமெரிக்காவோட தெற்குல அமைஞ்சிருக்கக்கூடிய 7 மாகாணங்களும் தங்களோட தனி கூட்டமைப்பை உருவாக்கியதற்கு ஒருவேளை இது காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. 1861ஆம் ஆண்டுல அமெரிக்கால உள்நாட்டு போர் தொடங்குச்சு. இது 4 ஆண்டுகள் வரைக்கும் நீடிச்சது. போர்ல 6 லட்சம் அமெரிக்கர்கள் இறந்தும் போனாங்க. 1865 ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு Confederate general Robert E Lee அப்படிங்கிறவரு சரணடைஞ்சதுக்கு அப்புறமா தான் போர் முடிவுக்கு வந்தது. வடக்கு மற்றும் தென் அமெரிக்க மாகாணங்களுக்கு இடையிலான உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா ஆப்ரஹாம் லிங்கன் சுட்டு கொல்லப்பட்டாரு. இவரை கொன்ன ஜான் வில்க்ஸ் பூத் தெற்கு மாகாணங்கள்ல அவருக்கு வலுவான ஆதரவும் இருந்தது. அதனாலதான் அமெரிக்கால தெற்குல அமைஞ்சிருக்கக்கூடிய 7 மாகாணங்களும் தங்களோட தனி கூட்டமைப்பை உருவாக்கியதற்கு ஒருவேளை இது காரணமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது வில்லியம் மெக்கின்லி. இந்த வில்லியம் மெக்கின்லி அமெரிக்காவோட 25வது அதிபரா இருந்தவர். அவரை படுகொலை செய்யறதுக்கு முன்னாடி 1897 மார்ச் 4ல இருந்து 1901 செப்டம்பர் 14 வரைக்கும் அவர் அதிபரா இருந்தாரு. மெக்கின்லியோட ஆட்சி காலத்துல 100 நாள் போர்ல அமெரிக்கா கியூபாவில இருந்து ஸ்பெயினை தோற்கடிச்சு பிலிப்பைன்ஸையும் போர்ட்டோரிக்கோ ஆகிய இடங்களையும் கைப்பற்றியது. 1901 செப்டம்பர்ல ஒரு கண்காட்சியில வரிசையா நிற்கும் போது மெக்கின்லிய துப்பாக்கியால 2 முறை சுட்டிருக்காங்க. 8 நாட்களுக்கு அப்புறமா இவர் உயிரிழந்திருக்காரு. மெக்சிகன்ல வசிக்கக்கூடிய லியோன் சோல்கோஸ் அப்படிங்கிறவரு அதிபர் மெக்கின்லியோட படுகொலை செஞ்சதற்காக கைது செய்யப்பட்டாரு. அவரு கைதான போது அதிபர் மெக்கின்லியை கொன்னது என்னோட கடமைன்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு இங்க வேலை இருக்கு, இன்னொருத்தருக்கு வேலையே இல்லாம இருக்கிறது என்னால ஒத்துக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஜேம்ஸ் ஏ கார்ஃபீல்டு. இவர் அமெரிக்காவோட 20வது அதிபரா இருந்தவர். 1831 ஓகியோல பிறந்திருக்காரு. 1881 ஜூலை 2 வாஷிங்டன் ரயில் நிலையம் அருகில ஒருவரால சுடப்பட்டாரு. இந்த கார்ஃபீல்டு பலத்த காயங்களோட வெள்ளை மாளிகையில தான் பல நாட்கள் இருந்தாரு. தொலைபேசியை கண்டுபிடிச்ச அலெக்சாண்டர் கிரஹாம்பல் ஒரு ஸ்பெஷல் எந்திரத்தை வச்சு அதிபரோட உடல்ல போன தோட்டாவை தேடி பார்த்தாரு.
ஆனா அதுல வெற்றி கிடைக்கல. செப்டம்பர் 6ஆம் தேதி கார்ஃபீல்டை நியூ ஜெர்சிக்கு பக்கத்துல உள்ள ஒரு இடத்துக்கு கொண்டு போனாங்க. சில நாட்களுக்கு அவரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் தெரிஞ்சது. ஆனா 1881 செப்டம்பர் 19ஆம் தேதி காயங்கள்னாலையும் உள் இரத்தப்போக்கு காரணமாகவும் அவர் உயிரிழந்தாரு. அதிபர் கார்ஃபீல்டு சுட்டு கொண்டதாக சார்லஸ் ஜே கைடோ அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டாரு. கொலை முயற்சியிலிருந்து உயிர் தப்பிய அமெரிக்க அதிபர்கள் பத்தி இப்ப பார்க்கலாம். அதுல முதலாவதா பார்க்க போறது ரொனால்டு ரீகன். இவர் அமெரிக்காவோட 40வது அதிபராக இருந்தவர். சோவியத் யூனியனோட வீழ்ச்சி மற்றும் பனிப்போரோட முடிவுல இவர் முக்கியமான பங்கு வகிச்சிருக்காரு. ரீகன் 1911 பிப்ரவரி 6ஆம் தேதி இல்லினால உள்ள டாபின் கொல்ல பிறந்தவர். இவர் ஒரு ஹாலிவுட் ஆக்டர். 50க்கும் மேற்பட்ட படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. 1942-45 காலகட்டத்தில் இராணுவத்திலையும் பணியாற்றியிருக்காரு. 1981 மார்ச் 30ஆம் தேதி அன்னைக்கு அதிபரா பதவியேற்ற இவர் 69 நாட்கள் கழிச்சு அவருக்கு ஒரு கொடூரமான தாக்குதலாகி வாஷிங்டன்ல உள்ள ஹில்டன் ஹோட்டலுக்கு வெளியில சுடப்பட்டாரு. ஆனா அவரு உயிர் பிழைச்சிட்டாரு. இதற்கிடையிலே இன்னும் 3 பேர் படுகாயமும் அடைஞ்சிருந்தாங்க. இவரை சுட்டதா சொல்லி ஜான் ஹிங்ஸ்லி ஜூனியர் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டிருந்தாரு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது அமெரிக்காவோட 26வது அதிபரா இருந்த தியோடர் ரூஸ்வெல்ட். இவர் 1858 அக்டோபர் 27ஆம் தேதி நியூயார்க்ல பிறந்தவர். இவர் குடியரசுக் கட்சியோட தலைவராகவும் இருந்தாரு. அதுக்கப்புறமா 1898 ரூஸ்வெல்ட் நியூயார்க்கோட ஆளுநரா நியமிக்கப்பட்டாரு. 1900 அமெரிக்காவோட துணை அதிபராகவும் இருந்தாரு. 1901 அதிபர் மெக்கின்லி படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா ரூஸ்வெல்ட் அமெரிக்காவோட அதிபரா நியமிக்கப்பட்டாரு. ரஷ்ய ஜப்பானிய போரை முடிக்க முக்கிய பங்கு வகித்ததற்காக 1906 இவருக்கு நோபல் சமாதான விருதும் வழங்கப்பட்டது. அதுக்கப்புறமா 1912 அக்டோபர் 14ஆம் தேதி அன்னைக்கு மில்வாக்கியில பிரச்சாரம் செய்யும் போது ஒரு அடிப்படைவாதியால அவரை மார்பில சுடப்பட்டாரு. தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு அப்புறமா ரூஸ்வெல்ட் குணமடைஞ்சாரு. ரூஸ்வெல்ட்டை தாக்கியதா வில்லியம் எஃப் ஸ்ட்ராங் கைது செய்யப்பட்டாரு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது டொனால்ட் ட்ரம்ப். 2024 ஜூலை 14ஆம் தேதி அன்னைக்கு பென்சில்வேனியால பட்லர் நகர்ல நடைபெற்ற பேரணியில முன்னாள் அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல்ல ட்ரம்போட காதுல ஒரு தோட்டா பாஞ்சுது. தாக்கியது இளைஞர் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டு அவர் சம்பவ இடத்திலே பாதுகாப்பு படையினர்னால சுட்டுக் கொல்லவும் பட்டாரு. தாக்குதலை நடத்தியது 20 வயதான தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் அப்படிங்கிறதும் அந்த இளைஞர் அந்த பகுதியில் உள்ள ஒரு நர்சிங் ஹோம்ல சமையல் அறையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதும் கண்டுபிடிக்கப்பட்டது. DNA மற்றும் முகத்தை அடையாளம் காணக்கூடிய தொழில்நுட்பத்தோட உதவியோட தாக்குதலுக்கு காரணமானவரை பாதுகாப்பு அமைப்புகள் கண்டுபிடிச்சது. அந்த இளைஞர் பயன்படுத்திய துப்பாக்கி 6 மாசங்களுக்கு முன்னாடி வாங்கப்பட்டதாகவும் அது அவரோட தந்தைக்கு சொந்தமானது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி அமெரிக்க அரசியல் வரலாற்றில் நடந்த துப்பாக்கி தாக்குதல்கள் ஒவ்வொரு காலத்திலையும் அதிபர்கள் வாழ்க்கை மட்டும் இல்லாம மக்களோட மனசையும் பாதிச்சிருக்குன்னு சொல்லலாம். சிலர் இந்த தாக்குதல்கள்ல உயிரிழக்கவும் செஞ்சிருக்காங்க, இன்னும் சிலர் மரணம் வரைக்கும் போயிட்டு தப்பிக்கவும் செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு தாக்குதலும் அமெரிக்க அரசியல் அமைப்போட அவலங்களையும் அங்க நிற்கக்கூடிய தலைவர்கள் எப்படி கடினமான சவால்களை தாண்டி தங்களோட கொள்கைகளுக்காக போராடுறாங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.